ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மூக்கடலையும் குடமிளகாயும் வச்சு ஒரு கிரேவி மாதிரி செய்யலாம். இட்லிக்கு சூப்பராக இருக்கும். 50 கருப்பு மூக்கடலை எடுத்து 2 டைம்ஸ் வாஷ் பண்ணி 5 ஹவர்ஸ் சோக் பண்ணி வச்சுருக்கேன். நைட்டு பொழுது கூட ஊற வச்சுக்கலாம். 5லேருந்து 6 விசில் கொடுத்து இறக்கி வச்சுருக்கேன். ஒரு அடிகனமான கடாயை எடுத்து 2 கரண்டி எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு சோம்பு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்கி போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை குண்டு குண்டாக நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வெட்டி வச்சுருக்க குடமிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா 4-5 தடவை நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அரைக்கரண்டி கரம் மசாலா தூள், 1.5 கரண்டி தனி மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக ரோஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். வதக்கின பிறகு 1.5 கரண்டி 2 கரண்டி குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். உங்கள் கார தேவைக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நீங்கள் போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கின பிறகு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த குடமிளகா வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி இருந்தாலே போதும். நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம மூக்கடலையும் போட்டுக்குவோம், அதனால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து ஊற்றிக்கோங்க. மூக்கடலை வேக வச்ச தண்ணியை ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு நல்லா கொதித்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்க மூக்கடலையை எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதுலேயும் இந்த குழம்போட டேஸ்ட்டு ஏறுறதுக்காக கொதிக்க விட்டுக்கலாம். கொதித்து ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் சிம் பண்ணி வச்சு கொதிக்க விடலாம். எண்ணெய் எல்லாம் கொஞ்சம் திரிஞ்சு வர அளவுக்கு கொதிக்க விடலாம். இந்த குழம்பு தண்ணியாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இட்லிக்கு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மூடி வச்சு திறந்து மூடி வச்சு திறந்து நல்லா கிளறிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி குழம்பு வந்ததுக்கப்புறமா கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி நல்லா ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு கிளறுங்க. கிளறிட்டு ஒரு பவுலில் மாற்றி மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.